அமெரிக்காவின் மினசோட்டா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மினியாபலிஸ் நகரில் உள்ள மினிசோட்டா பல்கலைக்கழகத்தில் வைசாட்டா உயர்நிலை பள்ளி பட்டமளிப்பு விழா நடந்தது. அப்போது பல்கலைக்கழக வளாகத்தில் திடீர் துப்பாக்கிச்சூடு சம்பவம் அரங்கேறியது. இதில் 19 வயது இளைஞர், 49 வயது நபர் என இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இதனை அடுத்து உடனடியாக காயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர் ஒருவர் காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். ஆனால் சந்தேக நபரின் அடையாளம் போலீசாரினால் உறுதிப்படுத்தப்படவில்லை. இதற்கிடையில் துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்ட இருவரும் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிவிட்டதாக மினிசோட்டா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வட கரோலினாவில் வீடு ஒன்றில் இடம்பெற்ற விருந்தின் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததோடு சுமார் 12 பேர் காயமடைந்துள்ளனர். ஹிக்கரி நகரில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 12:45 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட 12 பேரில் சிலர் வைத்தியசாலைகளில் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.